பாஸிட்டிவ் சிந்தனையை அதிகரிக்கும் வெற்றி மொழிகள். இந்த வெற்றி மொழிகளை யார் கூறுகின்றார் என்பது முக்கியமல்ல, இதில் என்ன இருக்கின்றது, நாங்கள் நல்லதை எடுத்து செயல்படுத்துவோம், வெற்றி பெறுவோம். நம்மளுக்கு பிடிக்காததை ஒதுக்கிவிடுவோம். ஆப்ரஹாம் லிங்கன் கூறுகின்றார், நம்பிக்கை என்பது மரத்தின் நிழல் போன்றது, எதை விதைக்கிறோமோ அதையே பிரதிபலிக்கும். பராக் ஒபாமா கூறியிருக்கின்றார், எதிர்காலத்தை பற்றி பயம் கொள்ள வேண்டாம், அதை உருவாக்கத்தான் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். முகம்மது அலி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், வெற்றி என்பது முடிவும் அல்ல, தோல்வி என்பது வீழ்ச்சியும் அல்ல, இரண்டுமே அடுத்த கட்ட வளர்ச்சிக்கானது. புத்தர் கூறியிருக்கின்றார், உங்களின் கோபம் உங்களின் நியாயமான வேண்டுகோளை கூட புறக்கணிப்புக்கு உள்ளாக்கும். பில்கேட்ஸ் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், உங்களை மற்றவர்களுடன் ஒப்பிடுவது என்பது உங்களை நீங்களே அவமானப்படுத்திக் கொள்வதற்கு சமம் என்று கூறியிருக்கின்றார். தாமஸ் அல்வா எடிசன் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், வெற்றி என்பது ஒரு சதவிகித குறிக்கோள், தொண்ணூத்தொன்பது சதவிகித உழைப்பால் உருவாக்கக்கூடியது என்று கூறியிருக்கின்றார். ஆல்பர்ட் ஜான்ஸ்டீன் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், ஒரு செயலை செய்யும் போது உண்டாகும் தடை அடுத்த முயற்சிக்கான ஆரம்பம் என்று கூறியிருக்கின்றார். சார்லி சாப்ளின் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், உங்கள் மனதில் இருக்கும் குதூகலமும் சந்தோஷமும் பிரச்சனைகளுடன் போராட மட்டுமல்ல, அதிலிருந்து மீளவும் உதவும். புருஸ்லி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், வெற்றி பெற்ற மனிதர்களை பின்பற்றுவதாக எண்ணி அவர்களாகவே மாறிவிடாதீர்கள், உங்களுக்கென தனித்துவம் இருக்கின்றது. அன்னை தெரேசா அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், உங்கள் வெற்றி என்பது என்ன செய்கிறீர்கள் என்பதை விட உங்கள் கனவை எவ்வளவு காதலிக்கிறீர்கள் என்பதை பொறுத்தது. ஹென்றி போர்ட் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், கற்றுக்கொள்ள ஆர்வம் இருந்தால் எதையும் சாதிக்க முடியும். கற்றுக்கொள்வது வயது பெய்த்து, நாங்கள் வயசு போயிட்டு இதுக்கு பிறகு நாங்கள் எதை படித்து எதை சாதிப்பது என்று சிந்திப்பது கோழைத்தனம். அதனால் நாங்கள் எந்த வயதாக இருந்தாலும் கற்று வாழ்க்கையில் வெற்றி பெற்று உலகத்தில் ஒரு நல்ல நிலைமையில் வாழ்வதற்கு இறைவனிடம் பிரா பிரார்த்திப்பதுடன் நம்முடைய வாழ்க்கையின் முன்னேறக்கூடிய முயற்சியையும் கைவிடாமல் இருப்பது நல்லது, சிறந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.